இப்போ Marketing வந்து நிறைய பேர் தயார் பண்ணிட்டு எனக்கு விற்க முடியலன்னு சொல்கிறீங்க இல்லையா? நீங்கள் உட்கார்ந்த இடத்துல யாருமே வந்து வாங்க மாட்டாங்க. ஒன்று, நீங்கள் சோசியல் மீடியா மூலமாக தெரியப்படுத்தணும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தேடி போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம். எந்த மாதிரி இடத்துல எல்லாம் போய் Marketing பண்ணலாம்? பண்ணலாங்க, நிறைய இடத்துல பண்ணலாம். நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் இப்போ உருவாயிருச்சு. சாட்டர்டே சண்டே ஆனால் அங்கே இருக்க ஒரு செக்ரட்டரியை கேட்டுட்டு, நாங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தயார் பண்ணுறோம், உங்கள் இடத்துல நாங்கள் ஒரு எக்ஸிபிஷன் போட்டுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் போய் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இல்லை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் ஒரு 2 hours 3 hours அவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு ஒரு சின்ன தொகை அதுக்கு கேட்பாங்க. அந்த தொகையை கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் பொருளை அந்த இடத்துல வந்து சந்தைப்படுத்தலாம். ஒரு டேபிள் போட்டு வச்சிங்கன்னா வாங்குவாங்க மக்கள். அங்கே இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு அது தேவைப்படும், வாங்குவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குற கேள்வி, இல்லை நாங்கள் இந்த வாரம் போனோம் விற்கலை, அதனால் நாங்கள் வந்துட்டோம், எங்களுக்கு செலவாயிருச்சு அப்படின்னு. விதைக்காமல் எதையுமே அறுவடை பண்ண முடியாது. எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டோம் உடனே பெரிய ஆளாயிரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. கிடையவே கிடையாதுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம பெரிய ஆளாக முடியும். பெரிய ஆள் அப்படின்ற கனவு இருக்குது பார்த்தீங்களா? அந்த கனவை நீங்கள் நிஜமாக்கணும்னா அதுக்குண்டான வேலைகளை ப்ராப்பராக பண்ணணும் இல்லைங்களா? நீங்கள் ஒரு முறை போனோன்னா யாருங்க உங்கள் ப்ராடக்டை வாங்குவாங்க? எனக்கும் அப்படிதாங்க. நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி கம்பெனி ஆரம்பித்தப்போ ஒரு தடவை இல்லை, பல தடவை போய் காத்திருந்துருக்கிறேன். அதாவது அவங்க நம்மளை உட்கார வைப்பாங்க, நம்ம உட்காந்துட்டு இருப்போம். வேணும்னு உட்கார வைக்கிறாங்களா இல்லை வேண்டான்னு உட்கார வைக்கிறாங்களான்னு தெரியாது. ஆனால் பொறுமையாக இருக்கணும். பொறுமை கடலினும் பெரிது. நம்ம அந்த இடத்துல பொறுமையாக இருந்து நம்ம ப்ராடக்டை நல்ல விதமாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். நம்ம எவ்வளோ நேரம் காத்திருக்கிறோமோ அது கூட அவங்கள வந்து திருப்பி நம்மளை வாங்க வைக்கும்.